தேசிய பேரிடரா அறிவிக்கிறதுக்குள்ள சில வழிமுறைகள் இருக்குது, அதை அறிவிக்க முடியாதுன்னு நிர்மலா சீதாராமன். ஒரு நிமிஷம் சொல்லுமா, அறிவிச்சா என்ன பண்ணுவீங்க? 4000 கோடி ஒரு நிமிஷம்.
நீங்க தமிழ்நாட்டுக்கு
சந்தோஷப்படுவீங்களா? மக்கள் எல்லாம் வருத்தத்துல இருக்காங்க, சந்தோஷப்படுவீங்களா? அறிவிப்பு மாத்திரம் போதுமா? ஒரு நிமிஷம், அறிவிப்பு மட்டும் ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடப்பா, ஒரு நிமிடப்பா.
தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய 2000 கோடி தர மாட்டோம். இல்ல, அறிவிச்சா கூடுதல் நிதி கிடைக்குமா?
அறிவிப்புனாதனால மாத்திரம் கூடுதல் நிதி இல்லை. எவ்வளவு நிதி தேவையோ மத்திய குழு சொல்றாங்களோ அதை கொடுக்க போறோம். அறிவிப்பு ஒண்ணு நீங்க அறிவிக்கணும், இல்லைன்னா நிதி தரணும். இதையே பேசிக்கிட்டு இருக்கீங்களே தவிர நேரடியா என்ன முன்னேற்பாடு செஞ்சீங்கன்னு நான் கேட்கிறேன். சென்னையில 4000 கோடி வச்சு என்ன செஞ்சீங்க? நிதி
சொல்லு சொல்லு சொல்லு.
கொடுத்தா எந்த அளவு இருக்குன்னு நான் இப்ப பாத்துட்டு வந்தேன். கால்வாயில நீங்க வந்து என்ன அளவுக்கு கட்டியிருக்கீங்க நான் பாத்துட்டு வந்தேன். 12 கோடி, அப்புறம் 10 கோடி என்ன மாதிரி இருந்தது, உடஞ்சு கிடக்குது. ஆக நிதி கொடுத்தா நீங்க இப்படிதான் செய்வீங்க. நேரடியாக மக்களை முன்னறிவிப்பு வைக்கிறதுக்கு எதுக்கு நிதி வேணும்? பாதுகாப்பான இடங்கள்ல மக்களை மாத்துறதுக்கு எதுக்கு நிதி வேணும்? முதலமைச்சர் வர்றதுக்கு எதுக்கு நிதி வேணும்? நிதி கொடுத்தாதான் முதலமைச்சர் வருவாரா? இங்க ஒரு மணி நேரம் தான் வந்திருக்கிறாருங்க.
இல்ல இப்ப
நான் நேரடியா குற்றம் சாட்டுறேன், அதுக்கு நிதி வேணுமா? எதுக்கு?
இல்ல அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சிருக்குன்னு முதலமைச்சர் சொன்ன மாதிரி
அளவுக்கு இல்ல இல்ல அளவுக்கு அதிகமானா நீங்க வந்து அதுக்கு எதிர்பார்த்து இருக்கணும். சென்னையில அது அளவுக்கு அதிகமா வந்ததா இல்லையா? என்ன முன்னேற்பாடு நான் கேக்குறேன். சரிங்க, சரி, மழை வருதுன்னு சொல்லியாச்சுல.
இல்ல இப்ப நீங்க
முதலமைச்சர் 18ஆம் தேதி மக்கள் எல்லோரும் இங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். மக்களோடு முதல்வர் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருக்கணுமா? விளம்பரம் தேடுறதுக்காக கோயம்புத்தூர்ல ஒரு அரசாங்க விழால இருக்கணுமா? ஒன்று. ரெண்டாவது, முதலமைச்சர் அவர்கள் கூட்டணி பேசுறதுக்கு டெல்லி போகணுமா, தூத்துக்குடி வந்திருக்கணுமா?
கூட்டணி மீட்டிங்.
பிரதம அமைச்சர் எனக்கு 10:30 மணிக்கு தேதிக்கு நேரம் கொடுத்தாரு அப்படின்னா 6 மணிக்கு மேல கூட நீங்க போய் சேரலாமே. நீங்க வந்து அங்க போய் உட்கார்ந்துட்டு அங்க வந்து எல்லாரோட நீங்க நிதிஷ்குமார் வச்சு என்னொன்னு எனக்கு ஒண்ணு யோசனை செஞ்சுச்சு. எல்லா தலைவரும் ஒருத்தர் ஒருத்தர் தாங்க உட்கார்ந்துருக்காங்க. அண்ணன் ஸ்டாலின் மாத்திரம் டிஆர் பாலுவோட சேர்த்து உட்கார்ந்துருக்காரு.
அமைச்சர் உதயநிதி சொன்னாரு, 10 அமைச்சர்கள் தமிழகத்தினோட அனைத்து அதிகாரிகளும் பயணி IAS officer எல்லாருமே இங்கதான் இருந்தாங்க, மக்களுக்கான பணிகளை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறத
15 chief secretary உட்பட 15 IAS officer. மொத்தத்துல அரசாங்கமே இங்கதான் இயங்குச்சு.
அப்ப முதலமைச்சர் தேவையில்லையா?
முதலமைச்சர் தேவையில்ல.
முதலமைச்சர் தேவையில்லையான்னு கேக்குறேன்.
முதலமைச்சர் காணொலி வாயிலா எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு.
அது நான் பார்த்தேன். முதலமைச்சர் வந்தாலும் ஒண்ணுதான், உதயநிதி வந்தாலும் ஒண்ணுதான்.
ஒரு அமைச்சரை தவிர
நான் இப்ப பார்த்தேன். நான் எவ்வளவு
நான் பார்த்து ஒரு அமைச்சர் தான்.
சரி, நானும் பார்க்கல. அதனால அப்ப முதலமைச்சரும் அமைச்சர்களும் ஒண்ணுன்னு நீங்க பிரிச்சுட்டீங்க.
இல்ல நீங்க புதுச்சேரி ஆளுநர் வந்துட்டீங்க, தமிழக ஆளுநர் இது வரைக்கும்
இல்ல, அது அது நான் என் சொந்த ஊரு, என்னோட பேட்டர்ன் ஆஃப்
இது சொந்த ஊர்,
சொந்த மண்ணம்.
ஒர்க் வேற. இன்னொன்னு வந்து நான் வந்து ஆளுநரா இங்க வரல, நான் ஒரு சகோதரியா இங்க வந்திருக்கேன். பாடுபட்டு கொண்டிருக்கின்ற எனது சகோதரர்களையும் சகோதரிகளையும் நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். சாப்பாடு இறங்கலைங்க எனக்கு இன்னைக்கு. உண்மையிலே சொல்றேன், ஏதோ இது ஓட்டுக்காக நான் சொல்லல. நிச்சயமா ஓட்டுக்கு நீங்க தான் எதுக்கு எடுத்தாலும் ஓட்டுக்காக பேசுவீங்க. ஓட்டுக்காக ஓடி ஓடி வர்ற ஆள் நான் கிடையாது. நான் என்ன பொறுத்த மட்டும் என் சகோதர சகோதரிகளுக்காக நான் வந்து இன்னைக்கு பெரிய ரிப்போர்ட் ஒன்று தயார் செய்து மத்திய மரியாதைக்குரிய பிரதமருக்கும் நாளைக்கு மரியாதைக்குரிய நிர்மலா மேடம் வராங்க. ஏன்னா அவங்க கூட ஏற்கனவே சென்னை ஃபிளட்ஸ் அப்போ அவங்க கூட போய் அவர்கள் பல நிவாரணங்களை கொடுத்த அனுபவம் எனக்கு இருக்கு. அதே மாதிரி கஜா புயல் அவங்களோட சேர்ந்து போய் நிவாரணங்கள் கொடுத்த அனுபவம் எனக்கு இருக்கு. இன்னைக்கு நான் அவங்க கூட சேர்ந்து போக முடியாது. ஆனா அதே நேரத்துல இங்க எந்தெந்த கிராமங்கள்ல என்னென்னலாம் நான் பார்த்தேன்றதை குறித்து வைத்து அவர்களுக்கு நான் கடிதமா கொடுக்கலாம்னு இருக்கிறேன். அவ்வளவு.
மக்களால் ஒரு மக்கள் பிரதிநிதி ஒரு பதவி பிரமாணம் செய்து கொண்டவர் இப்படி பேசுவதை நீங்க எப்படி எதிர்பார்க்கீங்க?
யார் பேசுறது?
உதயநிதி ஸ்டாலின் பேசுறது.
அவரு அண்ணா எப்படி பேசணுமோ அந்த இடத்துல பல இடத்துல அப்படி பேசுவாரு. பெரியார் எங்க பேசணுமோ அந்த மாதிரி பேசுவாரு. கலைஞர் எப்படி பேசணும் அப்படி பேசுவாரு. ஆனா அப்ப எங்க இப்பன்னு யார் சொல்லி கொடுத்து பேசுறாருன்னு எனக்கு தெரியல.
இல்ல நீங்க வந்து ஒரு வந்து XRY இல்ல, ஒரு பேசுறது XRY இல்ல, ஒரு அமைச்சர் இல்ல, ஒரு அமைச்சர் இல்ல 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 நீங்க அதை எப்படி பாக்கீங்க?
அதனால நீங்க கேளுங்க, ஒரு அமைச்சரா இருந்துட்டு எப்படி பேசுறீங்கன்னு கேளுங்க. நான் எப்படி பாக்குறேன்னா அவருக்கு எல்லாம் ஈஸியா கிடைச்சிருச்சுப்பா, கஷ்டப்பட்டு வரல அமைச்சரா. இப்ப நான் பாக்குறேன், இப்ப நான் உண்மையிலே சொல்றேன், நேரடியா நான் பார்த்தேன். ஒரு முதலமைச்சருக்கு பின்னால எவ்வளவு ஆரவாரம் இருக்குமோ அதை விட அதிக ஆரவாரம் இன்னொரு அமைச்சருக்கு அது இருக்குமா?
Acting CM, acting CM sir.
அதான் ஆக்டிங். கரெக்ட் கரெக்ட், ரொம்ப நீங்களே சொல்லி ஆக்டிங்.
இல்ல, நீங்க ஆய்வு பண்ணிருக்கீங்க. நீங்க தேசிய பேரிடர் அறிவிக்கணும்னு சொல்லி ஏதாவது கோரிக்கை?
இல்ல தேசிய பேரிடர், அதாவது ஒரே ஒரு நிமிஷம்ப்பா,
உங்களுடைய மனசாட்சி படி
இன்னைக்கு ரெவியூ
ஒரே ஒரு நிமிஷம்ப்பா. பேர், அதாவது பேர் வைக்கிறது பெரிய விஷயமே இல்லப்பா.
பெரிய பேரிடர் நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம்.
அதாவது அதற்கென்று வழிமுறை இருக்கிறது. நீங்க எல்லாம் சரி பேரிடர்னு அறிவிச்சாச்சு, என்ன பண்ணுவீங்க? 4000 கோடி என்ன பண்ணீங்க? இன்னைக்கு 12 கோடி யார் செலவு பண்ணா?
சார் செலவு பண்ணிருக்காங்க, பாதி செலவு பண்ண சொல்லிட்டான்.
கூடுதல் நிதியாவது பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பு.
நான் இன்னைக்கு பார்த்தேன், தூர் வார்னா யார் வார்னா? அசஸ் பண்றதுக்கு முதலமைச்சர் வந்தாரா? பேரிடர் நிவாரண மீட்டிங் எல்லா கலெக்டரையும் வச்சு இங்க போட்டாரா முன்னால? ஒரே ஒரு நிமிஷமா, நீங்க மத்திய அரசை பாக்குறத விட்டுட்டு மாநில அரசு என்ன பண்ணாங்க நீங்க பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லிட்டு கணக்கு காட்டாங்களே, கணக்கு காப்பாங்க. மாநில அரசு இந்த பேரிடரை சரியாக கையாளவில்லை என்று பாரதி சொல்ற மாதிரி எந்த சபையிலையும் சொல்ல தயார்.